Niranjan Murali என்ன சொல்கிறாங்க? Hello ma'am, thank you for sharing your valuable information and suggestions with us. As I already mentioned, you are truly an inspiration. Thank you. Uh, you have already talked a lot about husband-wife relationship. Can you please talk about how to overcome misunderstandings and make our spouse realize the nature of our work? Yes, நிறைய பேர் வாழ்க்கை துணை நம்ம நேச்சர் ஆஃப் ஒர்க்கை புரிஞ்சிக்க மாட்டாங்க. As we all require to extend our work hours often these days and join meetings from home. I could see a goal-oriented husband-wife is suffering to find balance these days if the life partner is from different field, homemaker. I think that an understanding life partner helps each other succeed. Your thoughts, please. ரொம்ப அழகான கொஸ்டின். எஸ், நிறையாவே நேரங்கள் ஒன்று ஒன்று சேர்ந்து இரண்டு பேர் சேர்ந்து மைனஸ் ஆயிருவாங்க. ஒன்று ஒன்று சேர்ந்தால் லெவன் ஆகணும், இல்லை ஒன்று ஒன்று சேர்ந்தால் அட்லீஸ்ட் ரெண்டாவது ஆகணும். நிறையா டைம் இரண்டு பேர் கணவன் மனைவிங்கிற அந்த சமுதாய ஒரு அழகான ஒரு அமைப்பில் கணவன் மனைவியாக குடும்பமாக இணைந்து ஒருத்தர் ஒருத்தர் காலி பண்ணிடுவாங்க, பிள்ளைகளை வேதனைக்குள்ளாக்குவாங்க. எஸ், ஸோ இதை பார்த்து வேதனை அடைந்த பெண்களில் நானும் ஒரு பெண் தான். இதனால் எங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், என்னுடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ளே பிரச்சனைகள் இல்லைன்னு நினைக்காதீங்க. பிரச்சனைகள் வரும், டெய்லி வரும். ஆனால் டெய்லி அதை தீர்வு காணணும். அன்பு வந்து வர வர சுருங்கி போயிடக்கூடாது. நிறைய பேருக்கு புருஷன் கழுத்தில் தாலி கட்டின உடனே புருஷன் ஒரு அடிமைன்னு நினைப்பாங்க. அதே மாதிரி பெண்கள் ஆண்களை நினைப்பாங்க, ஆண்கள் பெண்களை நினைப்பாங்க. ஈக்குவலாக நினச்சி இந்த சமுதாய வாழ்க்கை கஷ்டம். அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரிதான், டிஃப்ரெண்ட் ஃபீல்டாக இருந்தாலும் சரிதான், ஒரே ஃபீல்டில் இருந்து ஒருத்தரை ஒருத்தர் பரம எதிரியாக நினைப்பவர்கள் உண்டு. எல்லாம் நம்ம இமேஜினேஷனில் தான் இருக்குது. கல்யாணம் பண்ண உடனே அந்த அடுத்த சக மனிதனை ஒரு எனிமையாக சித்தரித்து கொள்கிறவர்கள் இருக்காங்க. என்னைய லவ் பண்ண ஒருத்தர், என்னைய நேசிக்க ஒருத்தர், என்னைய போஷிக்க ஒருத்தர், எனக்கு ஒரு குடும்பத்தை கொடுப்பதற்கு ஒருத்தர் சொல்லி நீங்கள் எது நீங்கள் நேசிக்கீங்களோ அது உங்களுக்கு தங்கும். எதை நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணி ப்ரெஷியஸாக வச்சுருக்கீங்களோ அது உங்களுக்கு நிலைக்கும். நீங்கள் எது அலட்சியமாக உதாசீனப்படுத்துகிறீங்களோ அது இருக்காது. இதுக்கு எத்தனையோ காரணங்கள் சொல்லலாம், அது இதுன்னு சொல்லலாம். மனைவியோட கணவனோட ஸ்பெண்ட் பண்ணுகிற டைம் எவ்வளோ நீளமாக இருக்குது, யாரோடையும் பிள்ளைகளோடையும் எவ்வளோ லென்த்தி டைம் முக்கியம் இல்லை. The quality of time is important. நீங்கள் என்ன செய்கிறீங்க? நீங்கள் சேர்ந்து அஞ்சு நிமிஷம், ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலும் சேர்ந்து இருக்கும்போது வெறுப்பை உமிழ்கிறீர்களா, இல்லை உங்கள் அன்பை காட்டுறீங்களா? அன்கண்டிஷ்னல் லவ் அப்படின்னு ஒன்று இருக்குது. நீ இது செய், அப்போ நான் இது செய்வேன். இதுக்கு பேர் அன்பு இல்லை, இதுக்கு பேர் பிஸ்னஸ். நீ என்ன செஞ்சாலும் நான் உன்னை லவ் பண்ணுவேன், நான் உன்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுவேன், உன் நேச்சர் ஆஃப் ஒர்க்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவேன், உன் டைமிங்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவேன். அதே மாதிரி நான் டைமிங் கொடுக்க முடியலையா, உனக்கு தேவை இருக்கா, ஓகே நான் குவாலிட்டியை கூட்டுவேன். எஸ், நான் வேலை நிமித்தமாக பணம் சம்பாதிக்க நிமித்தமாக என்கிட்ட உன் குவாலிட்டி டைம் கொடுக்க முடியல, ஆனால் ஆனால் குவான்டிட்டி கொடுக்க முடியல, நான் குவாலிட்டி கொடுப்பேன். அஞ்சு நிமிஷத்தில் ஒரு பத்து மணி நேரம் அன்பை செலுத்துவேன். முடியுமா? முடியும், முடியும். கணவன் மனைவியா குழந்தை குடும்பமாக இருக்கிறவங்கள பார்த்தா ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, ஒரு மகிழ்ச்சி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு லைஃப்பை அமைத்துக்கொள்ள எல்லாரும் ட்ரை பண்ணும், எல்லாரும் அதுக்கு இன்புட்ஸ் போடணும். ஓகே மேம், என்னோட பொண்ணு ஏழு இயர்ஸ் ஆகுது, பெட் வெட் பண்ணுறா, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், எப்படி ஸ்டாப் பண்ணுறதுன்னு. இது நான் இதுக்கு உரிய ஸ்பெஷலிஸ்ட் கிடையாது. ஆனாலும் சில குழந்தைகள் ஆறு ஏழு வயது வரை கை சப்புவாங்க, அதுக்கப்புறம் நின்றோம். சில குழந்தைகள் ரொம்ப நாள் பெட் வெட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தன்னால் நின்றோம். அந்த மெச்சூரிட்டி, அந்த பிளாடர், அந்த நர்வஸ் சிஸ்டம், அந்த பிளாடர் விரியும் போது அந்த சென்சேஷன் வரணும், அதை அடக்கிற ஃபீலிங் வரணும், பாத்ரூம் போய் தான் அதை let down பண்ணணும். இது வந்து ஏழு வயசுக்குள்ளே டெவலப் ஆகியிருக்கணும். சில வேளைகளில் அந்த நரம்பு முதிர்ச்சி இன்மையினால் இதெல்லாம் நடக்காமல் போகிறதுண்டு. ஸோ பேசிக், நான் சொல்கிற பேசிக் விட்டமின் டி. இப்போ பிறந்த குழந்தைக்கு விட்டமின் டி கொடுக்கணுங்கிறாங்க. எஸ், இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் நம்ம எல்லாரும் ஏசிக்குள்ளேயே தான் இருக்கிறோம். நூறு வருஷத்துக்கு முன்னால் எப்படி இருந்தோம்? ஏசி இருந்துச்சா? கிடையாது. ஓப்பன் ஏரில், ஓப்பன் டெம்பரேச்சரில் நம்ம உடம்பு பழகி இருந்தது. இப்போ அப்படி ஏசி கார், ஏசி எல்லாம் ஏசி தான். ஸோ வெளிச்சம் இல்லை. சின்ன குழந்தைகளும் பயங்கர டிஃபிஷியன்சியோடு பிறக்கிறாங்க. விட்டமின் டி சரியாக இருக்கா பாருங்கள், பி காம்ப்ளெக்ஸ் சரியாக இருக்கான்னு பாருங்கள். ஓகே, மெக்னீஷியம், அந்த நியூரோ மஸ்குலர் ஜங்ஷன் நல்லா வேலை பார்க்குறதுக்குரிய இந்த சிறிய எளிய சத்துக்கள் டாக்டரே கொடுக்க வேண்டாம். நீங்களே ஆன்லைனில் தேடி வாங்கிக்கலாம். ஓகே, நீங்கள் இப்போ பேர் போடுங்க அப்படி இப்படின்னு நிறைய பேர் போடுறீங்க. நான் பேர் போடுறதுக்கு நான் ஆள் அல்ல. இந்த பா டாக்டருக்கு இந்த மாத்திரையை ரெக்கமெண்ட் பண்ணி அப்படிலாம் கிடையாது. நான் நான் சாப்பிட்ற மருந்துகளை நான் உங்களுக்கு நான் அடிக்கடி காட்டிக்கிட்டே தான் இருக்கிறேன். பேர் கூட சொல்கிறேன். நியூரோபயான் ஃபோர்ட், இது ஒரு சாதாரண டேப்லெட், வெரி சீப் டேப்லெட். இது வாங்கி சாப்பிடுங்க. B one, B six and B twelve எளிதாக கிடைக்கும். ஒமேகா த்ரீ அதெல்லாம் சாப்பிடுங்க. உங்கள் பெண் குழந்தை, அதனால் நீங்கள் அதை ஒரு கேர் எடுத்து பாருங்கள். அதுக்குரிய டாக்டர் யூராலஜிஸ்ட் அவங்கள்ட்ட காட்டுங்க. ஓகே, சைக்காட்ரிக் அட்வைஸும் வேண்டியது இருக்கும். குழந்தை அதை பார்க்கணும், புரிந்து கொள்ளணும். நிறைய நேரம் அந்த குழந்தை அந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டில் உட்கார்ந்து, அது பெண் குழந்தைகள் அப்படி போகும்போது யூரின் ட்ராப் ஆகும், பெட்வெட் ப்ரொலாங் ஆகும். ஸோ வெஸ்டர்ன் டாய்லெட் உகந்ததல்ல. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு நல்ல யூராலஜிஸ்ட்டை பாருங்கள். ஓகே, அவங்க அதை பற்றி சொல்லுவாங்க. ஒரு ஜென்ரல் டாக்டர், ஜென்ரல் மெடிசன் உள்ள டாக்டர்கிட்டையும் நீங்கள் பேசலாம் இதை பற்றி.